நமக்குரிய உணவை நாம தான் சமைக்கணும். அப்போ தான் அது வந்து இப்போது தூய்மை எல்லோரும் விரும்புவாங்க, அப்படி தானே? தூய்மையை வந்து அது ரொம்ப முக்கியம். அதில் வந்து நம்ம அலட்சியத்தை காட்டவே கூடாது, பிறரை நம்பக்கூடாது. எதுக்காக நம்ம பிறரை வந்து ஒரு நம்புவதற்கான ஒரு அளவுன்னா, தூய்மை விஷயத்தில் வந்து நம்ம பிறரை நம்பக்கூடாது. நம்முடைய உணவை நாம தான் சமைக்கணும். அதை வந்து நம்ம பிறர்கிட்ட சமைக்க கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க எப்படி அதை சமைக்கிறாங்க, எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நம்முடைய உணவை நாம் தான் சமைக்க வேண்டும். அப்போ நமக்கு தெரியும், நமக்கு தூய்மை தேவைன்னா அது நம்மளே பார்த்துக்கலாம். பிறருக்காக நாம் தூய்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்னே சொல்ல முடியாது. வியர்வை விறுவிறுக்க உடம்பெல்லாம் வியர்வை இருக்கும். அந்த அடுப்பங்கரையில் வேலை பார்ப்பாங்க அந்த சமையக்காரங்க. அப்போ உடம்பெல்லாம் வேர்த்து ஊற்றும். அதெல்லாம் அந்த காய்கறிகள்லாம் விழும். காய்கறிகள் அந்த உணவு சமைக்கும்போது அது மேலே விழும். அப்போ அதுதான் எடுத்து நம்ம சாப்பிடுவோம், அப்படி தானே? அதே மாதிரி இப்போ பெண்கள்லாம் வீட்டில் சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வந்து நாள் முழுதும் சமைக்கிற வேலையே செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து மற்றவங்களுக்காக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க சுத்தமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து சுத்தமாக இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு மலம் கழிச்சிட்டு சோப்பு போட்டு கையை கழுவ மாட்டாங்க. கையை கழுவிட்டு சோப்பு போட்டுலாம் கையை கழுவாமல் சும்மா தண்ணியை வச்சு மட்டுமே கழுவிட்டு, பெரும்பாலும் அதான் நடக்கும். சோப்பெல்லாம் யாரும் பெரும்பாலும் போடுறதில்ல. அப்போ திரும்ப வந்து அவங்க காய்கறி நறுக்குவாங்க, ஒரு உணவை சமைப்பாங்க, அந்த வேலையை செய்வாங்க, மசாலா அரைப்பாங்க, மாவு அரைப்பாங்க. இதெல்லாம் வந்து இது அருவருப்பான விஷயம். அது அவங்க அதனால் மற்றவங்ககிட்ட எப்போயுமே உணவை சமைக்கிற பொறுப்பை நம்ம விடவே கூடாது. தூய்மை விஷயத்தில் நம்ம மற்றவங்கள நம்பக்கூடாது. அசுத்தமாக சமைப்பதற்கு இப்போ அசுத்தமாக தான் நிறையவே சமைக்கிறாங்க, ஒரு தூய்மையெல்லாம் சமைக்கிறதே கிடையாது. அதனால் நம்ம உணவை நாம் தான், நம்ம சோம்பேறித்தனத்துக்கு பழக்கமாயிட்டோம். அதனால நிறைய விஷயங்களை சகிச்சுக்கிறோம். இதெல்லாம் நமக்கு தெரியும், இதெல்லாம் கவனிப்போம். ஆனாலும் இதை கண்டுக்காமல் போயிடும். சரி, இதெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெருசுப்படுத்தினா நாம் சமைக்க வேண்டியதாகிடும். அப்போ உன் சமையலை நீ தான் சமைக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம மற்றவங்கள வந்து சுத்தமாக இரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போ சொன்னாலும் அதுங்க பின்பற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் இதெல்லாம் கண்டுக்கிட்டாக்கா அப்புறம் நாம தான் நம்முடைய உணவை சமைக்கணும். எதுக்கு தேவையில்லாமல் பேசாமல் இது யாரோ சமைக்கிறாங்க, பேசாமல் பேசிட்டு நம்ம சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டால் அப்புறம் நாம் நம்முடைய உணவை நாமளே சமைக்க வேண்டியது வரும். எதுக்கு அந்த சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வீட்டில் வந்து தனித்தனி சமையலும் வைக்க முடியாது. அது மாதிரி நம்ம வீட்டையும் கட்டலை. ஏன்னா வீடுங்கிறதே எப்படி இருக்கணும்னா 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு இருக்க வேண்டும். தனித்தனி சமையலறை, தனித்தனி கழிவறை, தனித்தனி குளியலறை இருக்கணும். அப்போ தான் அவங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க. அப்படி வீடுகளில் அப்படி இல்லை, எல்லாம் ஒரே சமையலறை தான் இருக்குது. ஒரே கழிவறை, ஒரு சமையலறை. அப்படி இருக்கும்போது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்ய முடியாது. இது அடிமைத்தனத்துக்காகவே எல்லாருடைய வேலையும் மற்றவங்க செய்யணும், பெண்கள் செய்யணும் அப்படிங்கிறக்காகவே கட்டப்பட்ட வீடு இது. அப்படிங்கிற ஒரு நடைமுறையை மனதில் வைத்துக்கொண்டு வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் தேவையான உணவை சமைப்பது, துணியை துவைக்கிறது, இந்த மாதிரி எல்லாருடைய வேலையும் பெண்கள் செய்யணும் அப்படிங்கிற நடைமுறை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்ட வீடுகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வீடுகள்லாம். அப்படி இருக்கும்போது தனித்தனியாக சமைக்க முடியாது. அப்போ நம்முடைய உணவுக்காக நம்ம பிறரை நம்பி தான் ஆகணும். நம்முடைய உணவை சமைப்பதற்காக நம்ம பிறரை, அதாவது பெண்களை நம்பி தான் ஆகணும். அப்போ அவங்க அசுத்தமாக சமைச்சாலும் அவங்க சுத்தமான நடைமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் கூட நாம் அதை சகித்து கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு வரும். அதனால் நம்முடைய உணவை நாம் சமைச்சாதான் அது சுத்தமாக இருக்கும். பிறர் நம்பக்கூடாது. உணவு சமைப்பதில் நாம் பிறரை நம்பக்கூடாது. நமக்கான உணவை சமைக்க நாம் பிறரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. நம்முடைய உணவை சமைக்கிற பொறுப்பை நாம் பிறரிடம் ஒப்படைக்கக்கூடாது. நாம் நமக்காக சுத்தமாக சமைத்து அதை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும், பிறரிடம் பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்போ அந்த உணவு தான் நம்பிக்கையான உணவு. எந்த உணவு நம்பிக்கை தூய்மையான உணவுனா ஒவ்வொருத்தரும் தனக்காக சமைக்க வேண்டும். தனக்காக சமைக்கும்போது சுத்தமாக தான் சமைப்பாங்க. எளிமை, தன்னுடைய ஒருவருக்காக சமைக்கும்போது அது எளிமையாகவும் இருக்கும். அந்த வேலையை எளிமையாகவும் செய்வாங்க. அதனால் அது சுத்தமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போது யாருமே வந்து தனக்காக அசுத்தமாக செய்ய மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்காக செய்யும்போது அது அசுத்தமாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்காக தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது அந்த உணவை அசுத்தமாக சமைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்காக உணவை சமைக்கணும், நல்லா தயார் பண்ணணும். அப்போ அது சுத்தமாக இருக்கும். அந்த உணவை நீ மற்றவங்களுக்கு கொடுத்து பகிர்ந்து உண்ண வேண்டும். அப்போ இது ஒரு நல்ல நடைமுறை. நம்முடைய உணவை நாம் பிறரிடம் சமைக்க கொடுக்கும்போது அப்படி சமைக்கிறாங்கல்ல, இப்போ வந்து வீட்டில் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் உள்ள எல்லாத்துக்காகவும் சமைப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இருமுவாங்க, தும்முவாங்க. தும்மும் போதும் இருமும் போதும் அப்போ அந்த எச்சில்லாம் வந்து சாப்பாட்டில் உணவில் வந்து விழும். அது மாதிரி ஒரு மலஜலம் கழிக்கும்போது கழிச்சிட்டு வரும்போது கையை தண்ணியால் கழுவாங்களே தவிர சோப்பு போட்டுலாம் கழுவ மாட்டாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்முடைய உணவை பிறரிடம் சமைக்க கொடுக்கும்போது அவங்க அதை சுத்தமாக சமைப்பாங்க என்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அதில் அசுத்தமாக சமைப்பதற்கு தான் அருவருப்பான விஷயங்கள். அதை நம்ம பார்க்குறது கிடையாது. அவங்க இருமுவாங்க, தும்முவாங்க, அப்புறம் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வருவதற்கு அப்புறம் அப்படி. அதனால் வந்து எப்போவுமே நம்முடைய உணவை நாம் தான் சமைக்க வேண்டும். பிறரை நம்பவே கூடாது. அது நம்ம தூய்மையை அலட்சியப்படுத்துகிறோம். சுத்தமாக தான் சமைப்பாங்க அப்படின்ட்டு நமக்கு நாமே பொய் சொல்லிக்கிறோம். அதனால் சுத்தத்தை விரும்புகிறவர்கள், தூய்மையை விரும்புகிறவர்கள் அவரவர் உணவை அவரவரே சமைக்க வேண்டும்.